கர்த்தர் நம்மோடு பேசணும். கர்த்தர் நம்மோடு பேசணும். ஆலயத்துக்கு வர்றோம், ஆண்டவர் என்னோடு பேசினார், எனக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுத்தார், எனக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார், ஆண்டவருடைய வசனம் என்னை சீர்படுத்துகிறது, ஆண்டவருடைய வசனம் என்னுடைய பார்வையை சீர்படுத்துகிறது, ஆண்டவருடைய வசனம் என் வாழ்க்கையை சீர்படுத்துகிறது. அல்லேலூயா சொல்றீங்களாமா? மோசே அந்த இடத்துல போன உடனே மோசேக்காக அந்த தேவ பிரசன்னம் இறங்கி வந்தது. அது பழைய ஏற்பாடு. நீ ஆலயத்திற்குள்ள வரும் பொழுதே தேவ பிரசன்னம் ஆலயத்தில் இருக்கும். இருக்குமா இருக்காதா? அல்லேலூயா. தேவ பிரசன்னம் இந்த இடத்துல எத்தனை ஜெபிக்கக்கூடியவர்கள், எத்தனை பரிசுத்தமானவர்கள், எத்தனை ஊழியம் செய்கிறவர்கள் இந்த இடத்துல வந்து தேவனை ஆராதிக்கிறார்கள். இந்த இடத்துல தேவ பிரசன்னம் இருக்கணும். இந்த இடத்துல அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கிற இடம் இது. ஆமென். உன் கண்ணீருக்கு பதில் வருகிற இடம் இது. உன் வாழ்க்கையை மாற்றின இடம் இது. அன்றைக்கு மோசேயால் மட்டும்தான் அந்த தேவ பிரசன்னத்தை உணர முடிந்தது. இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு ஆளையும் அந்த தேவ பிரசன்னத்தை உணர முடியும். ஆமென். உங்க மேல தேவ பிரசன்னம் இல்லையா? காத்துக்குங்க. அன்றைக்கு மோசே அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் போய் நிற்கும் பொழுது மேகம் இறங்கினது. இன்றைக்கு நம்மை விட்டு விலகாத தேவ கிருபையின் மேகம் எப்பொழுதும் இருக்கு. ஹல்லேலூயா. எப்பொழுதும் இருக்கு. எப்பொழுதும் எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னம் நம்மை மூடி இருக்கு. ஆகவே ஆண்டவர் நம்ம ஜெபிக்கும் பொழுதெல்லாம் மறு உத்தரவு அருளுகிறார்.